செலிப்ரேஷன்ஸ்லாம் இருக்கும். அப்- நீங்க விஜய் ஃபேனா அஜித் ஃபேனா?
நான் எப்பயுமே ரஜினி ஃபேன் தான்மா. அதனால நாங்கள் தலைவர் படம் செலிப்ரேஷன் மட்டும் தான் பார்த்துருக்கேன். அந்த படம் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் டே பார்ப்பேன்.
மத்திய சென்னையில் பாஜக சார்பில் போட்டியிடக்கூடிய வினோஜ் பி செல்வம் அவர்கள் பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற போது செய்தியாளர்கள் வந்தாங்க. அப்போது ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க வினோஜ் பி செல்வம் அவர்கள்ட்ட. அந்த வீடியோவை தான் அந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து பார்த்தீங்க. இந்த பிரச்சார களம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான செலப்ரேஷன் மாதிரி இருக்குது. நடிகர்கள், அதாவது விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ், அஜித்குமார் அவர்களுடைய ஃபேன்ஸ்லாம் தங்கள் ஆதர்ஷ கதாநாயகர்களுடைய படங்கள் வருகிற போது எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்களோ, கொண்டாடுவாங்களோ, அது மாதிரி ஒரு கொண்டாட்டமாக ஒரு செலிப்ரேஷனாக இது வந்து எங்களுக்கு தெரியுது. நீங்கள் இது மாதிரி விஜய் அஜித் படங்கள்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்களா தேட்டரில் போய் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வினோஜ் பி செல்வம் அவர்கள் சொல்லியிருக்கிற பதில் என்னென்னா, நான் வந்து ரஜினி சாருடைய படங்களை வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். நீங்கள் யாருடைய ஃபேன் சொல்லி கேட்குறாங்க, விஜய் ஃபேனா அஜித் ஃபேனான்னு. நான் எப்போவுமே ரஜினி ஃபேன் தாங்க. ரஜினி சாருடைய படங்களை வந்து தேட்டரில் போய் செலிப்ரேட் பண்ணுறது, தலைவர் படங்களை வந்து போய் கொண்டாடுறது அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து பதில் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அவர் வந்திருக்கிறது பிரச்சாரத்துக்கு. அங்கே வந்து இவங்க அந்த கேள்வியை வந்து கேட்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்கிற இடத்துல வந்து நீங்கள் எந்த விஜய் அஜித் படத்தை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லி ஒரு கேள்வியை வந்து அவங்க கேட்டிருக்காங்க. சரி, ஏதோ தெரியாதனமாக கேட்டாங்க. ஆனால் அதுக்கு அந்த இடத்துல கூட அவர் கரெக்டாக அவங்க கேட்டிருக்கிறதுக்கு தான் பதில் சொல்லணுங்கிற மாதிரி இல்லாமல் உண்மையை சொல்லியிருக்கார். உண்மையாகவே நான் வந்து அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி நான் வந்து ஒரு தலைவர் ஃபேன் தான். ஒரு தலைவர் ஃபேன்ட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்குறதே தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை வந்து அவர் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு தடவை சூப்பர் ஸ்டாருக்கு ஒருத்தவங்க வந்து ஃபேன் ஆகிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே ஃபேனாக இருப்பாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மாறணும்னு நினச்சாலும் மாற முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆழமாக பதியக்கூடிய ஒரு தன்மை இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படிங்கிற ஒரு பேருக்கு வந்து உண்டு. ஒவ்வொரு தேர்தல் களத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கட்சியினருமே ஏதோ ஒரு விதத்தில் சூப்பர் ஸ்டாருடைய பேரை வந்து பயன்படுத்துவாங்க ஒரு விதத்தில். இப்போ போன எலெக்ஷனில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய டயலாக்லாம் வந்து பேசியிருந்தார் பிரச்சாரத்தில். அது மாதிரி அது சூப்பர் ஸ்டாருடைய ரெஃபரன்ஸ் இல்லாமல் எதுவுமே இருக்காது. ஒரு சினிமாவாக இருந்தாலும் சரி, ஒரு எலெக்ஷன் கேம்பெயினாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, அங்கே சூப்பர் ஸ்டாருடைய பேர் வந்து இருக்கும். யார் படம் ஓடினாலும் ஹீரோ அங்கே நாங்கடா அப்படிங்கிறது நிச்சயமாக சூப்பர் ஸ்டாருக்கு பொருந்தும். அது எல்லா இடத்துலையும் சரி. அதுதான் வந்து இப்போயும் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த எலெக்ஷன்லேயும். நீங்கள் இவர் கொடுத்துருக்கிற அந்த பதிலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம நிறையா அப்டேட்ஸ்லாம் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்டுக்காக தான் இப்போ எல்லாருமே வந்து வெயிட்டிங். ஏன்னா தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னுடைய டைட்டில் டீசர், அதுக்கு முன்னாடி வேட்டையன் ஏதாவது இறக்குவாங்களா லைகா ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறோம். அதனால் நம்ம கிடைக்கிற அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோக்களில் அப்டேட் பண்ணுவோம். அதனால் தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.